Free trade அக்ரிமெண்ட்டை பற்றி முன்னாடிலாம் வீடியோ போட்டேன் அப்படின்னா யாரோ கொஞ்சம் பேர் பார்ப்பாங்க, அதை யாரும் ஃபாலோ பண்ணி எந்த கொஸ்டினும் கேட்க மாட்டாங்க. ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்றது வந்து நமக்கு உருவான ஒரு வர்த்தக வாய்ப்பு அப்படின்றது இப்போது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்கிட்ட ஒரு அவேர்னஸ் உருவாகிருக்கு. இந்த பிரிட்டன் இந்தியா FTA பற்றி நானே ஒரு நாலஞ்சு வீடியோஸ் கிட்ட போட்டிருக்கேன். இருந்தாலும் அது சம்மந்தமான கேள்விகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. இந்த ஆர்வம் வந்து பாராட்டத்தக்கது. ஏன்னா எஃப்டிஏல நமக்கு ஒரு வாய்ப்பு உருவாகும் போது டக்குன்னு முன்னாடி போய் அதை கேப்சர் பண்ணோம்னா ஆர்டர் கிடைக்கிறது ஈஸி. ஸோ ஒன்ஸ் ஆர்டர் கிடச்சிருச்சு அப்படின்னா அது அப்படியே வந்து கன்டினியூ ஆகும் இல்லைங்களா? ஸோ அதனால் இது சம்மந்தமான கேள்விகள் தொடர்ந்து வர்றதுனால மேலும் என்னென்ன பொருட்களை வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணலாம் அப்படின்றத பற்றி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி எக்கனாமிக் டைம்ஸு, அதுக்கடுத்து நம்ம தினமணி பத்திரிகை இதெல்லாம் வந்து பார்த்து சில பாயிண்ட்ஸை தொகுத்து எடுத்திருக்கேன். அதை அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஏற்றுமதியை பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து பிரிட்டனுக்கு ஆகக்கூடிய ஏற்றுமதியில் தொண்ணூற்றி ஒம்பது சதவீத பொருட்களுக்கு வரி வந்து குறைவு. ரெண்டாவது, அங்கேருந்து இங்கே இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களுக்கு இல்லை பொருட்கள் இருக்கு இல்லைங்களா, அதில் தொண்ணூறு சதவீத பொருட்களுக்கு வந்து வரி குறைவு. அந்த தொண்ணூறு சதவீதத்தில் எண்பத்தஞ்சு சதவீத பொருட்களுக்கு அடுத்த பத்து வருஷத்தில் வரி முழுமையாக நீக்கப்படும் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இங்கேருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்களில் எது எதுக்கெல்லாம் வந்து முழுமையான வரி விலக்கு பிரிட்டனில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவுளி, ஆபரணங்கள், ரத்தினங்கள், கனிமம் அதாவது மினரல்ஸு, ரசாயனம், கெமிக்கல்ஸு, ரப்பர், அதுக்கடுத்து பேப்பர், அதுக்கடுத்து செராமிக், கண்ணாடி, எலக்ட்ரிக்கல் காம்போனன்ட்ஸு, பதப்படுத்தப்பட்ட ப்ராசஸ்டு ஃபுட்டு, இதுக்கெல்லாம் வந்து முழுமையான வரி விலக்கு இருக்குது. வாகன பொருட்கள் ஆட்டோ காம்போனன்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதத்துக்கு மேலே இருந்த வரி இப்போ வெறும் பத்து சதவீதமாக குறைஞ்சிருக்குது. அதுக்கடுத்து அங்கேருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களில் அந்த பியூட்டி ப்ராடக்ட்ஸு, அதுக்கடுத்து மின் விளக்கு, அதுக்கடுத்து மருத்துவ சாதனங்கள், மின்னணு இயந்திரங்கள், குளிர் சாதனங்கள், சாக்லேட்டு, பிஸ்கட்டு, இதுக்கெல்லாம் வந்து மிக குறைந்த விலையில் நமக்கு இந்தியாவில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து பெரிய அளவில் வரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்குது. இந்தியாவுக்கு இந்த பொருட்களை பிரிட்டன் அதிகமாக ஏற்றுமதி செய்யும். இப்போ பிரிட்டனில் இருக்கக்கூடிய இறக்குமதியாளர்களுக்கு இங்கேருந்து துணி, அதுக்கடுத்து ஃபுட்வேர் காலணிகள், அதுக்கடுத்து பதப்படுத்தப்பட்ட இறால் வகைகள், இதெல்லாம் வந்து பிரிட்டனுக்கு அதிகமாக ஏற்றுமதியாக வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பொம்மைகள், நகைகள், பொறியியல் சார்ந்த சரக்கு, என்ஜின் அதாவது car engine, two wheeler engine, அதுக்கடுத்து இயற்கை ரசாயனங்கள், இதெல்லாம் பிரிட்டனுக்கு பிரிட்டனுக்கு இந்தியா அதிகமாக இங்கேருந்து ஏற்றுமதி செய்யும்.
இந்த பொருள் தாண்டி சேவை ஏற்றுமதியில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அதுக்கடுத்து எஜுகேஷன், அதுக்கடுத்து பிஸ்னஸ் கன்சல்டன்ட், இந்த மாதிரி சேவையெல்லாம் வந்து இந்தியாவிலிருந்து பிரிட்டனுக்கு அதிகமாக சேவை ஏற்றுமதியாக அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போக இந்தியா பிரிட்டன் இடையே இப்போ இருக்கக்கூடிய ட்ரேடு பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் கோடி ரூபாய். இது அடுத்த பத்து வருஷத்தில் குறைஞ்சபட்சம் இரண்டு மடங்குலேருந்து அதிகபட்சம் மூன்று மடங்கு வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா ஒரு பத்து வருஷ காலத்தில் ரெண்டு நாட்டுக்கு இடையேயான பிஸ்னஸ் வந்து குறைஞ்சது ரெண்டு மடங்காவது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை ஏற்றுமதியாளர்கள் அல்லது இறக்குமதியாளர்கள் பயன்படுத்த முயற்சிக்கணும். அதுக்கடுத்து நிறைய பேர் கேட்ட கேள்வி, சார் அங்கேருந்து லிக்கர் இம்போர்ட் பண்ணணுமா, அதுக்கு எவ்வளோ டியூட்டி அப்படின்னு. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது சதவீதம் வரி இருந்தது. இப்போ அந்த லிக்கர் இறக்குமதி பிரிட்டன்லேருந்து பண்ணும்போது அதை எழுபத்தஞ்சி சதவீதமாக குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த பத்து ஆண்டில் இந்த எழுபத்தஞ்சி சதவீதம் படிப்படியாக குறைஞ்சு நாற்பது சதவீதத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இந்தியா பிரிட்டன் இடையே உருவான வர்த்தக முக்கியமான செய்திகள். என்னென்ன பொருட்களை ஏற்றுமதி பண்ணலாம், என்னென்ன பொருட்களை இறக்குமதி பண்ணலாம் அப்படின்ற ஒரு இன்சைட் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும்.